உபாகமம் 14ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா. உன் கை செய்யும் வேலைகள் எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. என்னது? உன் கை செய்யும் வேலைகளில் எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நீ எடுக்கிற எல்லா காரியத்தையும், முதலாவது நாம் செய்கிற காரியங்களை ஒரு நன்மையை காண வேண்டும், ஒரு ஆசீர்வாதத்தை காண வேண்டும். ஐயா, வேலைக்கு போகிறேன், சம்பளமே வாங்க முடியல, அப்படியே சம்பளம் வாங்கினாலும் அது எனக்கு ஆசீர்வாதமா இல்லை, பற்றாக்குறையா இருக்கிறது. பிசினஸ் பண்ணுகிறேன், நல்லா பந்தாவா இருக்கிறது, பெருமையா இருக்கிறது, திருப்தியா இருக்கிறது, ஆனால் ஆசீர்வாதம் இல்லை. கொஞ்ச நாள் நன்றாய் ஓடிக்கொண்டே இருக்கிறது, அது ஏன் நின்று போகிறது, எதற்கு நின்று போகிறது என்றே தெரியவில்லை. எந்த வேலையும் ஆரம்பித்த வேலை முடிவு வரைக்கும் என்னால தொடர்ந்து செய்ய முடியல. கொஞ்ச நாள் தான், அதுக்கு மேல என்னால நடத்த முடியல. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவருடைய வார்த்தை உன்னை நோக்கி வருகிறது. உன் கை செய்யும் வேலைகளில் எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. தேவன் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு முன்பாகவே அவர் பிளான் பண்ணிட்டாருங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அவர் உன்னை எப்படி ஆசீர்வதிக்கிறார்னா, நீ கேட்ட பிறகு, நீ அப்ளிகேஷன் கொடுத்த பிறகு அதை யோசிக்கலாம், பார்க்கலாம் என்று அல்ல. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. உன் தேவைகள் என்னவென்று முன்னமே அவர் அறிந்திருக்கிறார். உன் தேவைகளை அறிந்தவர் உனக்கு என்ன தேவை என்று எல்லாவற்றையும் அவர் ஏற்கனவே செய்திருக்கிறார். ஆகவேதான் அவர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆதியில நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க, ஆண்டவர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். வானத்தையும் பூமியையும் நட்சத்திரங்களையும் கடல் வாழ் மட்சங்களையும் மிருகங்களையும் பறவைகளையும் ஆகாயத்து பறவைகளையும் புல் பூண்டுகளையும் எல்லாவற்றையும் உருவாக்கினார். வார்த்தையினாலே சிருஷ்டித்தார். எல்லாவற்றையும் உருவாக்கின தேவன் இந்த மனிதனை படைத்து அவர் வார்த்தையினாலே உருவாக்கி அவனுக்குள் ஜீவனை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மை உருவாக்கும் முன்னமே நமக்கு என்ன வேண்டும் என்று எல்லாவற்றையும் அவர் உருவாக்கிவிட்டார். ஆதியில நம் தேவன் அப்படி நம்மை உருவாக்கினார். இன்றைக்கும் அவர் அப்படிதான் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். உனக்கு என்ன தேவை என்று ஏற்கனவே அவர் அறிந்து கொண்டிருக்கிறார். உன் தேவைகளெல்லாம் அவர் அறிந்து, நீ கேளு, கேட்டா போதும். கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க கேட்டா போதும், கொடுத்துருவாரு. அது வெயிட் பண்றாரு, எல்லாம் ரெடியா வச்சிருக்கிறாரு. நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீ கேட்கறதுக்கு முன்னாடி நீ என்ன கேட்க போறேன்னு அவருக்கு தெரியும். உனக்கு என்ன தேவைன்னு தெரியும். அதை அவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கேளுங்கள், நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். உன் கையின் கிரியைகளை ஆசீர்வதிக்கிறவர் அவர் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருக்கார். அதை எப்படி ஆசீர்வதிக்கணும், அதை எப்படி கொண்டு போகணும், அதை எப்படி வழி நடத்தணும், எல்லா விதமான திட்டங்களையும் அவர் முன்கூட்டியே வகுத்து உனக்காக காத்து கொண்டிருக்கிறார். நீ கேட்டியனா போதும், நீ போய் கையை வச்சேன்னா போதும், அங்க ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். ஈசாக்கு விதை விதைத்தான், அதை ஆண்டவர் 100 மடங்கு. அவன் விதைக்கிறதுக்கு முன்பாகவே அவர் அங்க பிளான் பண்ணி வச்சுட்டாரு. அவன் விதைப்பதற்கு முன்பாகவே அங்க திட்டம் வச்சுட்டாரு. இவன் போய் விதைக்கிறது தான் வேலை. அல்லேலூயா. அந்த இடத்துல ஏற்கனவே விதைச்சிருப்பாங்கல்ல, அதை சுற்றிலும் ஏற்கனவே விதைத்து கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறாங்க. யாரும் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெறல. அல்லேலூயா.
நீ செய்வதற்கு முன்பாகவே, நீ கேட்பதற்கு முன்பாகவே, நீ வேண்டும் என்று நினைப்பதற்கு முன்பாகவே அவர் திட்டம் பண்ணிவிட்டார். உனக்கு என்ன தேவை, உனக்கு எதை கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஆகவேதான் அவர் உன் கையின் கிரியைகளை திட்டம் பண்ணி அவர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். நீ கேட்டதனால் அல்ல. எனக்கு அருமையான தேவஜனமே, புரிந்து கொள்ளுங்க, நீங்க கேட்டதுனால அல்ல, அவர் ஏற்கனவே திட்டம் பண்ணிட்டாரு. நீங்க கேட்கணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அல்லேலூயா. அவர் உங்களை குறித்து திட்டம் பண்ணுகிறவராயிருக்கிறார். நீங்க நினைப்பதற்கு முன்பாகவே, நீங்க வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே அவர் உங்களையும் உங்கள் காரியங்களையும் குறித்து திட்டம் பண்ணுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. நான் இப்ப இவ்வளவு கஷ்டப்படுறேனே, என் கஷ்டமே தீராதா நீ நினைக்கலாம். இந்த கஷ்டம் உனக்கு தீர வேண்டும் என்று அவர் ஏற்கனவே திட்டம் பண்ணிட்டார். அல்லேலூயா. அதற்கு நீ சில காரியம் செய்ய வேண்டும். அதற்காக உன்னுடைய பாதையில சில மாற்றம் உண்டாக வேண்டும். அந்த நன்மையை அனுபவிக்க, அந்த விடுதலை நீ பெற்றுக்கொள்ள நீ ஆயத்தமுள்ளவளாக மாற வேண்டும். அதுக்குதான் வெயிட்டிங். ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு திட்டம் பண்ணிட்டாரு. ஏன் வெயிட்டிங்? நீங்க ஆயத்தமாக வேண்டும். அதுதான் வெயிட்டிங். அல்லேலூயா.
நீங்க நினைக்கலாம்,
அல்லேலூயா. என் ஜெபம் கேட்கப்படவே இல்லை, ஆண்டவரிடத்துல நான் முறையிடுகிறேன், முறையிடுதல் கேட்கப்படவே இல்லை. உன் விண்ணப்பத்தை நீ மறந்து போகலாம். நீ ஒரு தடவை ஆண்டவரிடத்துல ஜெபித்தாயானால் அதை அவர் என்றைக்கும் மறக்கவே மாட்டார். அல்லேலூயா. அல்லேலூயா. உன் கையின் கிரியைகளை அவர் ஆசீர்வதிக்கிறார். உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்பதே அவருக்கு பிரியம். ஆனால் இந்த இடத்துலதான் ஒரு சம்பவம் நடக்கிறது. ஆண்டவருக்கு உன்னை ஆசீர்வதிக்கிறதுல பிரியம்.
ஆனால் சத்ருவுக்கு, சாத்தானுக்கு அது பிடிக்காது. அவன் சொல்லுவான், நான் ஆசீர்வதிக்கிறேன் உன்னை, நீ வா, கவலைப்படாத. அவர் கொஞ்சம் லேட்டா தான் ஆரம்பிப்பாரு. அவரது கொஞ்சம் லேட்டா ஆகும். ஏன்னா அவர் நீ ஆயத்தப்படும் வரைக்கும் காத்திருக்கிறாரு இல்லையா? நீ ஆயத்தமாகும் வரைக்கும் அவர் காத்திருக்கிறார். ஆனா இவன் சொல்லுவான், அதுக்கு நடுவுலயே நான் தரேன் வா, உனக்கு உடனே தரேன், இப்பவே தரேன், இன்ஸ்டன்டா தரேன். அல்லேலூயா. நம்ம என்ன தெரியுமா நினைப்போம்? ஆண்டவரே நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அப்படிதான் தாவீதுக்கு, சவுலுக்கு பயந்து தாவீது மலைகளிலே ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறான். ஒரு நாள் தாவீதின் கையிலே சவுல் அகப்பட்டுக் கொள்வான். மலம் கழிக்க வரும் பொழுது ஒரு குகையில இவங்க ஒளிந்திருப்பாங்க. அந்த ஒளிந்து கொண்டிருக்கிற குகையில சவுல் வந்து மலம் கழிக்க வந்துருவான், உட்காருவான். அப்ப அவன் கூட இருக்கிற வேலைக்காரன் என்ன தெரியுமா சொல்லுவான்? ஆண்டவரே உனக்கு சவுலை உன் கையில ஒப்பு கொடுத்திருக்கிறார், இதுதான் அருமையான வாய்ப்பு, இது தேவன் இல்லாமல் வேற யார் செய்வா? ஒரே குத்தம் குத்தி விடுங்க, அவ்வளவுதான். இன்றையிலிருந்து இஸ்ரவேலுக்கு நீங்க தான் ராஜா, எல்லாம் முடிந்தது. அப்படிதான் பிசாசானவன் ஆலோசனை கொடுப்பான். புரிந்து கொள்ளுங்க. ஏன் தேவன் செய்கிற காரியத்தையே பிசாசு நமக்கு செய்யறேன்றான்? நல்லா புரிந்து கொள்ளுங்க. இங்கதான் நம்ம கொஞ்சம் நிதானிக்கணும். அதை தானே தேவன் செய்யறேன்னாரு, சரி அதை ஏன் இவன் செய்யறான்னா? சரி அவன்கிட்ட வாங்கிட்டான்னா கொஞ்சம் லேட்டா கொடுக்க போறது கொஞ்சம் சீக்கிரம் வரப்போகுதுன்னு சரி வாங்கிட்டானே. அல்லேலூயா. அங்கதான் ரகசியம் இருக்கிறது. தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் வேதனை இருக்காது. அல்லேலூயா. என்னது விஷயமே அங்கதான் இருக்கு. தேவன் கொடுக்கிற நன்மையில், தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில், தேவன் கொடுக்கிற உயர்வில் வேதனையும் பின் விளைவுகளும் இருக்கவே இருக்காது. அல்லேலூயா.
பரிபூர்ண ஆசீர்வாதங்க அது. அதான் பரிபூர்ண ஆசீர்வாதம். அதுல ஒரு இமி அளவு கூட பக்க விளைவே இருக்காதான். முழுமையா ஆசீர்வாதம், முழுமையான ஆசீர்வாதம். தேவன் ஒரு காரியத்தை நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்தாரானால் அங்க பிரிவினை இருக்காது, அங்க சண்டை இருக்காது, போராட்டம் இருக்காது, கசப்பு இருக்காது, விரோதம் இருக்காது, பின் விளைவுகள் இருக்காது. பரிபூர்ண சமாதானம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசீர்வாதம் பொறுமையாய் நம் கைக்கு கிடைக்கும் பொழுது அது கசப்பு போல தெரியும், அது ஒரு வேண்டா வெறுப்பு போல தெரியும். ஏன் எனக்கு இது நினைப்போம், ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை நினைப்போம், ஏன் எனக்கு இந்த கல்வி நினைப்போம், ஏன் எனக்கு இந்த பிசினஸ், ஒரு சில வேளையில ஏன் எனக்கு இந்த ரட்சிப்பு. எனக்கு அருமையான தேவச்சனமே, தேவன் கொடுக்கிற ஆசீர்வாத நன்மை பரிபூர்ணமாய் விளங்க செய்கிறது. அதுல ஒரு பக்கம் அந்த நன்மையை நாம பெற்றக்கூடாது. கவனித்துக் கொள்ளுங்க. இந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டு இந்த நன்மையை நாம பெற்றுட்டோம்னா புலம்புவோமா? புலம்புவோமா? குறை சொல்லுவோமா? தேவனை தூசிப்போமா? சோர்ந்து போவோமா? இல்ல. அப்போ நாம் பரிபூர்ணத்தை பெறக்கூடாது. ஆகவேதான் தேவன் கொடுப்பதற்கு முன்பாக அவனுடைய காரியத்தை கொண்டு வந்து நம்ம கையில் வச்சிருவான். வச்சுட்டான்னு வச்சுங்க, நாம் வேதனைப்படும் பொழுதெல்லாம், நாம் கவலைப்படும் பொழுதெல்லாம், நாம் துக்கப்படும் பொழுதெல்லாம் அவன் பார்த்து அவ்வளோ சந்தோஷம். என்னது? அவ்வளவு சந்தோஷம். அன்றைக்கு சவுல் செஞ்சான். தாவீது தாமதமானாலும் பரவாயில்ல, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், கொள்ளை வழியா அல்ல, தேவனே என்னை ஆசீர்வதித்து அவர் நிர்ணயிக்க வேண்டும், அப்பொழுதுதான் நான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று தாவீது சொல்லுகிற அந்த வார்த்தை கவனித்துக் கொள்ளுங்க.
அவன் காலத்துக்கும் அவன் மகன் காலத்துக்கும் ஒரு மனுஷனும் அவர்களுக்கு முன்பாக எழும்பு நின்னது கிடையாது. அந்த அவங்க ராஜ்யம் மட்டும்தான் கட்டப்பட்டிருந்தது. தாவீதுக்கு முன்பாக, தாவீது அரசனான பிறகு இருந்தவர்கள் எல்லாரும் வந்து தாவீது இடத்துல சரண்டர் ஆயிட்டாங்க. ராஜ்யத்தை ஒப்பு கொடுத்துட்டு சவுலுடைய பிள்ளைகள் கூட இந்த ராஜ்யத்தை தாவீது இடத்துல ஒப்பு கொடுத்து தாவீதோடு கூட சரண்டர் ஆகி விட்டார்கள். சாலமோன் காலத்திலெல்லாம் பரிபூரணமா இருந்தது. ஒரே ராஜ்யம், எங்கும் எங்கும் ஒரே ராஜ்யம். சாலமோன் காலத்துக்கு பிறகுதான் ராஜ்யங்கள் பிரிந்தது. ஆனால் தாவீது தேவனுடைய கரத்திலிருந்து நன்மை வாங்காமல் தேவன் நமக்கு கொடுத்தார் என்று நினைத்து விரும்பி அவசரப்பட்டு அவன் இறங்கி இருப்பானானால் அவனுக்கு எதிராக பல ராஜ்யங்களை ஆண்டவர் நிலை நிறுத்திருப்பார். ஹல்லேலூயா. அதை நிற்க செய்யணும். தாவீதுக்கு எதிராய் ராஜ்யங்களை நிற்க செய்யணும், ராஜ்யங்களை கட்ட செய்யணும். அதுக்கு தாவீது கையினால் சவுலை கொல்ல வேண்டும். பிசாசு போட்ட திட்டம் என்னது? எனக்கு அருமையான தேவ சின்னமே, நான் சொல்லுகிறேன் கேளுங்க. உங்களை எதிர்த்து பேசுறாங்களா? உங்களை குறை சொல்றாங்களா? உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்களா? உங்களை குற்றப்படுத்துறாங்களா? எதுக்கு? எதற்காக? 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 நீங்க திரும்பவும் அவங்களை எதிர்த்து பேசுவீங்க, அவங்களை குற்றப்படுத்துவீங்க, அவங்களை குறை சொல்லுவீங்க, அவங்களுடைய காரியத்தை நீங்க வெளியே எடுத்து தூசிப்பீங்க. அவங்களை பற்றி, மற்றவர்களை பற்றி நீங்க பேச வேண்டும் என்பதற்காக, உங்க வாயை கலருவதற்காக உங்களை குறை சொல்வார்கள். புரிஞ்சுக்கோங்க. நீங்க யாரையும் குறை சொன்னதில்லை, நீங்க யாரையும் தவறா பேசுறதில்ல, யாரையும் விரோதிச்சு பேசுனதில்ல. ஆண்டவருக்கு முன்பாக நீங்க சாட்சியோடு கூட இருந்து கொண்டிருக்கீங்க. இல்ல, உங்களை அப்படி இருக்க விடக்கூடாது என்பதற்காக உங்களை ஒருத்தர் குறை சொல்லுவாங்க, உங்களுக்கு விரோதமா ஒருத்தர் எழும்புவாங்க. ஏன்னா நீங்க அவர்களுக்கு விரோதமா எழும்ப வேண்டும் என்பதற்காக.
ஒன்னும் செய்யாதீங்க, அமைதலாக ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருங்க. உங்களை யாரும் அழித்து விட முடியவே முடியாது. உங்களுக்கு விரோதமாய் பேசி உங்களை யாரும் ஒன்றும் செய்து விடவே முடியாது. நீங்க அமைதலா இருந்து விடுங்க. ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டு தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு போய்கொண்டே இருங்க. பேசி அவர்கள் அடங்கி விடுவார்கள், வெட்கப்பட்டு போவாங்க. நீங்க வளர ஆரம்பிப்பீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க வளர்ந்து பூத்து குலுங்கி தேவனுக்கென்று கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவீர்கள். அல்லேலூயா. ஆயத்தமாகி தேவனுடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்று கொண்டாயானால் நீ பரிபூரணம் ஆயிடுவ. நீ பரிபூரணம் ஆயிட்டன்னா உனக்கு வேற எதுவும் தேவையில்லை. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீ பரிபூரணம் ஆயிட்ட, நல்லா திருப்தியா சாப்பிட்டீங்க. இப்போ நம்ம சாப்பிட உட்காந்து திருப்தியா சாப்பிட்டோம், நல்லா டேஸ்ட், தொட்டுக்க பொரியல் கிரியல் அது இது நம்ம என்னென்ன விரும்புறோமோ அந்த ஐட்டம் திருப்தியா சாப்பிட்டோங்க. காடை கவுதாரி அது இதுன்னு என்னென்ன வச்சிருக்கோம், எல்லாத்தையும் சாப்பிட்டோம். திரும்பவும் ஒரு ஸ்பெஷல் பிரியாணி, பல்லாவரம் மொய்தீன் பாய் பிரியாணி வருது. முடியுமா? ஏன் முடியாது தெரியுமா? நம்ம திருப்தியா இருக்கங்க. எதுவா இருந்தாலும் முடியாது. ஃபுல்லா சாப்பிட்டோம், திருப்தியா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். முடியாது. இல்லை, இப்ப முடியாது. தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் எப்படி சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும்? தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கும் சத்ருவினால் உண்டாகிற ஆசீர்வாதத்துக்கும் என்ன வித்தியாசம் ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். பரிபூர்ணமான ஆசீர்வாதம். அதை தேவன் நமக்கு எப்படி கொடுக்கிறார்னா, நாம் கேட்பதற்கு வேண்டுவதற்கு முன்னமே செய்து முடிச்சிட்டாரு. நல்லா கவனிங்க, முன்னமே செஞ்சு முடிச்சிட்டாரு. ஆனா நாம பெற்றுக்கொள்வதற்கு தான் தாமதமாகுது. ஆனா பிசாசு அப்படி இல்லை. நம்ம கேட்கிறோம், இதை விரும்புறோம்னு தெரிஞ்ச உடனே போய் அந்த உடனே தடா புடான்னு எத்தையோ போட்டுக்கிட்டு அப்படியே பூசி மொழிப்பி ரெடி பண்ணி பத்திரமா பட்டுன்னு எடுத்து வந்துருவான். நம்ம கேட்கிறோம், இதை விரும்புறோம்னு தெரிஞ்சாக்கா உடனே கொண்டு வந்துருவான். உடனே போய் அப்போதைக்கு அப்ப செஞ்சு ஆயத்தப்படுத்தி எடுத்துன்னு வருவான். கண்டதை கலந்து அதுலதான் நமக்கு வேதனை உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனோடு கூட வேதனை கலந்திருக்கும். தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற எந்த நன்மைகளாக இருந்தாலும் அதனோடு கூட வேதனை இருக்காது. உறவுகள் கூட, ஒரு நட்பு கூட, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட, தேவனால் நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் உண்டாகுதுன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ்னால நம்ம வேதனை அடைய மாட்டோம், தீமை அடைய மாட்டோம்.
எந்த ஒரு காரியமும் தேவனால் நமக்கு உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதனால் நாம் ஒரு நாளும் வெட்கப்பட மாட்டோம், வேதனை அடைய மாட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் கையின் கிரியைகளை அவர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிக்கிற உம்முடைய ஆசீர்வாதத்துக்கும் சத்துருனுடைய பிசாசுடைய ஆசீர்வாதத்துக்கும் வித்தியாசத்தை சொல்லி கொடுத்தீங்க ஆண்டவரே. இரண்டும் ஒன்று போலதான் இருக்கும், ஆனால் அதில் உள்ள இருக்கிற தன்மைகளை எடுத்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்களே ஆண்டவரே. நாங்கள் பதட்டப்பட்டு விடாதபடி, அவசரப்பட்டு விடாதபடி, நாங்கள் நிதானமாய் பொறுமையாய் இருந்து உம்முடைய சமூகத்துல நாங்கள் காத்திருந்து ஆண்டவரே உம்முடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள, அதிலே எங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் மகிழ்ந்து நாங்கள் சந்தோஷித்து செழித்திருக்க, அந்த சந்தோஷம் எங்களுக்கு மட்டுமல்ல, அந்த நிம்மதி எங்களுக்கு மட்டுமல்ல, அந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு மட்டுமல்ல, எங்கள் சந்ததிக்கும் அது பின்தொடர ஆண்டவரே அந்த பரிபூர்ண சந்தோஷத்தை, சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை நீர் இந்த பிள்ளைகளுக்கு தரும்படி இவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கிருபை அவர்கள் மீது இறங்கட்டும் ஆண்டவரே. நீர் இவர்களை இறங்கி ஆசீர்வதிங்கப்பா. நன்மையினாலும் கிருபையினாலும் மூடிக்கொள்ளுங்க. அற்புதங்களை அதிசயங்களை காண பண்ணுங்க. நேற்றும் இன்றும் என்றுமே மாறாத எங்க நல்ல தகப்பனே, உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். உம்முடைய பொற்பாதத்தில் ஒப்புத்தருகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இருக்கிற ஜீவன் நல்ல பிதாவே.
கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக ஜெபிக்க, உங்கள் பிரச்சனைகளுக்காக தேவ ஆலோசனை பெற்றுக்கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கும் மகிமையின் ராஜா ஜெப வீடு, Reverend Pastor P.
ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து.
Ezekiel Anand. தொலைபேசி எண் 9566215133 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். ஆமேன்.